அனைத்து உறவுகளுக்கும் இன்னைக்கு முக்கியமான செய்தி என்னென்னா, இந்தியா ஃபுல்லாக இந்த லட்டு பற்றி தான் பேச்சுங்க. இந்த லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்குதுன்னு சொல்லி எல்லாம் கண்டுபிடிச்சி ஆய்வில் இன்றைக்கி எல்லா பக்கம் இந்தியா ஃபுல்லாக தான் பேச்சு. இது வந்து இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முக்கியமான கோயில் பார்த்தோம்னா நம்ம திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாசலபதி கோயில் தான். எந்த கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்குதுன்னா நாம் இதை ஏற்றுக்கவே முடியாத சூழ்நிலையாக இருக்குது. எல்லாரோட மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நம்ம கடவுளுக்கு இப்படி பண்ணிட்டாங்களாங்கிறது மன உளைச்சல் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பழனி பஞ்சாமிர்தம் சொல்லுவோம், திருப்பதிக்கு லட்டு தான் வந்து இன்றைக்கி ஃபேமஸ் ஆனது, எல்லாத்துக்குமே தெரியும். திருப்பதி போனாவே லட்டு வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பிரசாதம். அந்த பிரசாதத்தில் இந்த மாதிரி ஒரு கெடுதல் பண்ணிக்கிறாங்கன்னா அங்கே இருக்கிற குழு வந்து பார்த்தீங்கன்னா இது கண்காணிச்சிருக்கணும். அதே போல் இந்த லட்டு த அந்த லட்டுக்கு கொடுத்த நெய் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட மனநிலையை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோயில் பிரசாதத்தில் இப்படி கலந்துக்கிறாங்க, அவங்க நல்லா இருப்பாங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்க மாட்டாங்க. அதே போல் மற்ற கோயில்கள் வந்து நடக்காமல் இருக்கணும். ஏன்னா கோவில்கள் வந்து நம்ம மனிதர்கள் நாடி போகிறதே வந்து நம்ம அந்த வழிபாடை செலுத்தி நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிவித்து நம்மளுக்கு அங்களுடைய வரம் வந்து கிடைக்கும்னு சொல்லி தான் போகிறாங்க. அங்கே கொடுக்குற பிரசாதம் வந்து கண்டிப்பாக நம்ம கடவுள் கொடுக்குற பிரசாதம்னு சொல்லி தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அதில் வந்து இந்த அளவுக்கு பண்ணும்போது எப்பேற்பட்ட செயல் பாருங்கள், மன்னிக்க முடியாத குற்றம். இப்படி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு வந்து திருப்பதி போயிருக்கிறாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அவங்க அந்த செய்தியை வந்து கேள்விப்பட்டு லட்டு வேணான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அதில் கலந்துருப்பாங்களோ, இப்போ புதுசாக செஞ்சாலும் அந்த மனநிலை அப்படி தான் இருக்கும். அதனால் அதை உணர்ந்து இனிமேல் வந்து அங்கே இருக்கிற குழுவில் அந்த அறங்காவலர் குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இதை கண்காணிக்கணும். பிரசாதம் வந்து கடவுள் பிரசாதம்னு சொல்லி தான் நாங்கள் சாப்பிட்றோம். தயவு செய்து யாரும் கலப்படம் பண்ண வேண்டாம். இந்த கோயிலுன்ட்டு இல்லாமல் மற்ற கோவில்கள் வந்து சுத்தபத்தமாக வந்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி. மக்களின் மறுபக்கம் சேனல்.